Ishq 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 Ahmad மாநபி மேல் Ishq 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 Ahmad மாநபி மேல் Ishq அஹ்மது மாநபி மேல் Ishq. ஆனந்தம் பொங்கும் அளவே இல்லாத Ishq, ஆனந்தம் பொங்கும் அளவே இல்லாத Ishq, தீன் உள்ளத்தில் பூத்திடும் Ishq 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 Ishq. ஈமானுள்ள இதயம் காட்டும் அடையாளத்தின் பண்பு, உயர் அடையாளத்தின் பண்பு, அகத்தின் அழகாய் தூய்மையான நேசம் மணக்கும் அன்பு, அகத்தின் அழகாய் தூய்மையான நேசம் மணக்கும் அன்பு, முகத்தில் மின்னும் ஈமானொளியின் முகத்தில் மின்னும் ஈமானொளியின் பிரகாசம் தரும் மாண்பு, இம்மை மறுமை என்றும் எங்கும் வெற்றியின் மேன்மை சான்று, வெற்றியின் மேன்மை சான்று. Ishq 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 அஹ்மது மாநபி மேல் Ishq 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 Ishq. நேற்றைய நாளின் நன்மைகள் யாவும் அருள் நபி அன்பால் தானே, பேரருள் நபி அன்பால் தானே. நிகழும் நேரம் பகலும் இரவும் அந்த நாட்டம் தானே, நிகழும் நேரம் பகலும் இரவும் அந்த நாட்டம் தானே. இனி வரும் நாட்கள் விடியும் போதும், இனி வரும் நாட்கள் விடியும் போதும் இந்த எண்ணம் தானே. இருந்தால் நிஜமாய் கரை சேர்வோமே, ஈடேற்றத்தின் ஜெயமே, ஈடேற்றத்தின் ஜெயமே. Ishq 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 அஹ்மது மாநபி மேல் Ishq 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 Ishq. பெற்றோர் பிள்ளை கணவன் மனைவி சொந்தம் பந்தம் என்று, நம் சொந்தம் பந்தம் என்று, பாசம் என்றும் நேசம் என்றும் உறவின் தொடர்புகளுண்டு, பாசம் என்றும் நேசம் என்றும் உறவின் தொடர்புகளுண்டு. எல்லா உறவை விடவும் நபிமேல், எல்லா உறவை விடவும் நபி மேல் அன்பே மிகைத்திட வேண்டும். நெஞ்சில் ஈமான் பூரணமாக இதுவே நேர் வழியாகும், இதுவே நேர் வழியாகும். Ishq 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 Ahmad மாநபி மேல் Ishq, ஆனந்தம் பொங்கும் அளவே இல்லாத Ishq, தீன் உள்ளத்தில் பூத்திடும் Ishq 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 Ishq. ஜாஹிலியாக்கள் ஆகியிருந்தோர் மீண்டதன் ரகசியம் என்ன? அன்று மீண்டதன் ரகசியம் என்ன? தாஹா நபியை நேரில் கண்டு அன்பு வைத்ததுதானே. தாஹா நபியை நேரில் கண்டு அன்பு வைத்ததுதானே. சரித்திரம் அவர்களை உயர்ந்தோரென்றே, சரித்திரம் அவர்களை உயர்ந்தோரென்றே கூற காரணம் என்ன? உயிரை விடவும் அந்த அன்பு உயர்ந்தே நின்றதுதானே, உயர்ந்தே நின்றதுதானே. Ishq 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 Ahmad மாநபி மேல் Ishq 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 Ishq. தீனை காத்திட பாடுபட்டே எத்தனை எத்தனை தியாகம் செய்ததெத்தனை எத்தனை தியாகம். இழந்தவை என்ன துன்பங்கள் என்ன எதையும் மகிழ்ந்தே ஏற்றார். இழந்தவை என்ன துன்பங்கள் என்ன எதையும் மகிழ்ந்தே ஏற்றார். போர் முனை சென்றே தீமை புதைத்தே, போர் முனை சென்றே தீமை புதைத்தே தீன் கொடி நாட்டி நின்றார். இதயம் நிறைந்த அருள் நபி அன்பால் எதையும் அழகாய் வென்றார், எதையும் அழகாய் வென்றார். Ishq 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 Ahmad மாநபி மேல் Ishq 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 Ishq. நபியின் அன்பில் நனைந்த நிலையில் உள்ளம் இருந்தால் தானே, எங்கள் உள்ளம் இருந்தால் தானே. செய்யும் அமல்கள் உயிரோடிருக்கும் பூக்கும் காய்க்கும் தானே. செய்யும் அமல்கள் உயிரோடிருக்கும் பூக்கும் காய்க்கும் தானே. இல்லை என்றால் விளையா நிலமாய், இல்லை என்றால் விளையா நிலமாய் இதயம் காய்ந்தே போகும். இஸ்லாம் மார்க்கம் சீரும் சிறப்பாய் இதையே எடுத்து கூறும், இதையே எடுத்து கூறும். இஷ்கு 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 அஹ்மது மாநபி மேல் இஷ்கு, ஆனந்தம் பொங்கும் அளவே இல்லாத இஷ்கு, தீன் உள்ளத்தில் பூத்திடும் இஷ்கு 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 இஷ்கு. மாநபி அன்பின் பாசம் பொங்க தீனோர் நேர்வழி காத்தார், உயர் தீனோர் நேர்வழி காத்தார். நகர்ந்த காலம் நிகழ்ந்து வந்த தீவினை எல்லாம் எதிர்த்தார். நகர்ந்த காலம் நிகழ்ந்து வந்த தீவினை எல்லாம் எதிர்த்தார். பூமான் நபியின் புகழை பாடி, பூமான் நபியின் புகழை பாடி பூரிப்புடனே இருந்தார். சாலிஹீன்கள் நாளும் நிதமும் மாநபி அன்பில் மகிழ்ந்தார், மாநபி அன்பில் மகிழ்ந்தார். இஷ்கு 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 அஹ்மது மாநபி மேல் இஷ்கு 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 இஷ்கு. கண்மணி மாநபி பிறந்த மாதம் உதயம் ஆனதும் என்றும், மண்ணில் உதயம் ஆனதும் என்றும், நெஞ்சம் மகிழ்ந்தே விண்ணிலும் மண்ணிலும் சந்தோஷங்கள் பொங்கும். நெஞ்சம் மகிழ்ந்தே விண்ணிலும் மண்ணிலும் சந்தோஷங்கள் பொங்கும். நன்மைகள் அடைந்திட காரணமான, நன்மைகள் அடைந்திட காரணமான அருட்கொடையான நபியின் மீலாதொளியில் மகிழாதோர்க்கு துளியும் நன்றியுண்டோ, துளியும் நன்றியுண்டோ. இஷ்கு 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 அஹ்மது மாநபி மேல் இஷ்கு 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 இஷ்கு. கருப்பர் என்றும் வெள்ளையர் என்றும் அன்பில் பேதம் உண்டோ, பேரன்பில் பேதம் உண்டோ? அரபிகள் என்றும் அஜமிகள் என்றும் நேசம் வேறுபடுமோ? அரபிகள் என்றும் அஜமிகள் என்றும் நேசம் வேறுபடுமோ? உயர்ந்தோரென்றும் தாழ்ந்தோரென்றும், உயர்ந்தோரென்றும் தாழ்ந்தோரென்றும் பாசம் பாகுபடுமோ? நபி மேல் அன்பில் உள்ள மகிழ்ந்தால் உயர்வடைவாரே யாரும், உயர்வடைவாரே யாரும். இஷ்கு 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 அஹ்மது மாநபி மேல் இஷ்கு, ஆனந்தம் பொங்கும் அளவே இல்லாத இஷ்கு, தீன் உள்ளத்தில் பூத்திடும் இஷ்கு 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 இஷ்கு. மாநபி மீது அன்பு வைத்திட உலகில் தடைகளுண்டோ? இந்த உலகில் தடைகளுண்டோ? நபியை கண்டவர் காணாதோரென அன்பை அளவிடலாமோ? நபியை கண்டவர் காணாதோரென அன்பை அளவிடலாமோ? மதீனா சென்றிட முடியாதோர்க்கும், மதீனா சென்றிட முடியாதோர்க்கும் மாநபி மீது இஷ்கு. உண்மையாயின் கருணை நபியின் உதவியும் நிச்சயமுண்டு, உதவியும் நிச்சயமுண்டு. இஷ்கு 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 அஹ்மது மாநபி மேல் இஷ்கு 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 இஷ்கு. நறுமணம் கமழும் மாநபி அன்பில் நாமும் லயித்திடுவோமே, தினம் நாமும் லயித்திடுவோமே. பூரி படைந்தே அருள் நபி புகழை அழகாய் பாடிடுவோமே. பூரி படைந்தே அருள் நபி புகழை அழகாய் பாடிடுவோமே. எந்த கஷ்டம் வந்தால் என்ன, எந்த கஷ்டம் வந்தால் என்ன, இந்த இன்பம் காண்போம். உள்ளதை எல்லாம் அர்ப்பணித்தேனும் அந்த பாக்கியம் அடைவோம், அந்த பாக்கியம் அடைவோம். இஷ்கு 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 அஹ்மது மாநபி மேல் இஷ்கு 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 இஷ்கு. கஸ்தூரியின் நறுமணம் மிஞ்சும் மாநபியுடம்பின் வியர்வை, அருள் மாநபியுடம்பின் வியர்வை. பட்டின் மென்மை மென்மை என்ன நபியின் கரங்களே மென்மை. பட்டின் மென்மை மென்மை என்ன நபியின் கரங்களே மென்மை. பூமான் நபியின் ரஹ்மத்துணர்ந்தே, பூமான் நபியின் ரஹ்மத்துணர்ந்தே மகிழ்ந்திட உதவும் பாதை. காதிரியத்துன் நபவியா கடல் இஷ்கிலே மூழ்கிட ஆசை, இஷ்கிலே மூழ்கிட ஆசை. Ishq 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 Ahmad மாநபி மேல் Ishq, ஆனந்தம் பொங்கும் அளவே இல்லாத Ishq, ஆனந்தம் பொங்கும் அளவே இல்லாத Ishq, தீன் உள்ளத்தில் பூத்திடும் Ishq. Ishq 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 Ahmad மாநபி மேல் Ishq, அஹ்மது மாநபி மேல் Ishq. Ishq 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 Ishq.